கடந்த 6 வருஷத்துல எந்த கிரகம் பெயர்ச்சியானாலும் நம்மோட வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு சில மாற்றம் ஏற்பட்டுடாதா, நம்ம வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு சில திருப்பம் நடந்துராதா, நம்ம வாழ்க்கையில நம்ம படக்கூடிய வழிகளுக்கு எல்லாத்துக்கும் கடவுள் ஒரு தீர்வை கொடுத்துட மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள்ல முதன்மையா இருக்கக்கூடியது மகர ராசியும் ஒன்று. ஏழரை நாட்டு சனி என்னைக்கு ஆரம்பிச்சதோ மகர ராசிக்காரருடைய வாழ்க்கை என்பது வார்த்தைகளால சொல்லவே முடியாது. இன்னும் சொல்லணும்னா இது நீங்களா இருக்கவே தான் உங்க மனசாட்சிக்கு தெரியும். நீங்க பட்ட வலியும் கஷ்டமும் பிரச்சனைகளும் எவ்வளவு பெருசுன்றது வார்த்தையால கூட சொல்ல முடியாது. சொல்ல முடியாத வழிகளையும் சொல்ல முடியாத ரணத்தையும் சொல்ல முடியாத சித்திரவதைகளையும் தாம் மனசுல சுமந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி பலன் தரப்போகுது? குறிப்பா பார்க்கும் பொழுது பார்த்தா இது வரைக்கும் 5வது இடத்துல நல்ல இடத்துல இருக்கக்கூடிய குரு இப்ப 4ல வக்கரத்துக்கு ரிவர்ஸ்ல வராங்களே, இந்த குருவால மகர ராசிக்கு பாதகமான பலன்கள் ஏற்படுமா? இதுக்கு பத்தாததுக்கு ஏற்கனவே சனி பகவானும் வக்கரத்துல இப்போதைக்கு இயங்கிட்டு இருக்கிறாரு. கோச்சார் அடிப்படையில ராசிக்கு 3ல இருக்கக்கூடிய ராகு, ராசிக்கு 9ல இருக்கக்கூடிய கேதுவும் மகர ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் நம்மகிட்ட அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஏழரை நாட்டு சனியிலிருந்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்காக இந்த குருவோட ஒரு பெயர்ச்சி இருந்துச்சு கடந்த மே மாதம் 1ஆம் தேதி. இந்த மே மாசத்திலிருந்து உண்மையை சொல்லணும்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல நேரம் தான் கடவுள் புண்ணியத்துல இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்குதுங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாத்துலேயுமே தடை இல்லாத தொடங்கி எவ்வளோ பெரிய கஷ்டமும் கடினமான சூழல்களும் நம்மளை சுற்றி இருந்தால் கூட அதில் ஒரு வீறு கொண்டு எழுந்து தான் ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோன்றதை நீங்கள் மறுக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் பட்ட வலிக்கும் கஷ்டத்துக்கும் வேற யாராக இருந்தாலும் சத்தியமாக எந்திரிச்சே நிற்க முடியாது. இந்த 6 வருஷம் நீங்கள் பட்ட அடிக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு நிற்கிறோன்னு சொன்னால் அதுதான் அந்த மகாரதி கர்ணன் பிறந்த ராசின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அடுத்தவங்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழக்கூடியது மகர ராசின்னு சொல்லுவாங்க. நம்பி யாரு வந்துட்டாலும் உயிரை கொடுத்துருவீங்க. அதே மாதிரி நட்புக்கு ஒரு இலக்கணமாக திகழ்வீர்கள். ஒரு வேளை சோறு கொடுத்துட்டாங்கன்னா சாகர வரைக்கும் அவங்களுக்கு அடிமையா இருக்கணும்னு நினைச்சா கூட அந்த அன்போடு உரிமையோடு அந்த உணர்வோடு இருப்பீங்க. அது மகரத்துக்குரிய இயல்பான குணம். அப்படிப்பட்ட உங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அடிப்படையில் இந்த வக்ர குரு பெயர்ச்சியும் பெரிய பாசிட்டிவா தான் இருக்க போகுது. என்னங்க 5ல குரு வக்கரத்துக்கு வராரே, 4வது இடத்தை நோக்கி வருதே, அதனால ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டுடாதா அப்படின்னா தயவு கூர்ந்து நீங்கள் கவலையே பட வேணாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவானே இப்போ வக்கரத்துல இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு குருவினுடைய வக்கரம் எந்த அடிப்படையிலும் தொந்தரவு பண்ணாது. அப்ப அதுக்கு மாறா பார்க்கும் பொழுது பார்த்தா உங்களுக்கு பாசிட்டிவான பலன்களைத்தான் நிறைய தரப்போகுது. குறிப்பா மகர ராசிக்காரர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த அழுத்தங்கள் எல்லாமும் ஆண்டவ புண்ணியத்துல சரியாகும். நிறைய ஓட்டத்தோட ஓடிக்கிட்டே இருந்தீங்க கடந்த காலகட்டங்கள்லாம். அதுவும் குறிப்பா அந்த லாஸ்ட் ஒரு வருஷம் என்பதெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் சொல்ல முடியாது. எதை தொட்டாலும் அலைச்சல், எது தொட்டாலும் தடை, எது தொட்டாலும் கஷ்டம், இப்படிலாம் நம்ம இருப்போமா அப்படின்னு கூட நீங்க நினைச்சு பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆனா அவ்வளவு வழிகள் எல்லாத்தையும் மனசுல சுமந்தீங்க. பட் கடவுள் புண்ணியத்துல அக்டோபர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு நீங்க பாருங்க, எதிர்பார்க்காத பெரிய திருப்பமும் சந்தோஷமும் பெரிய வளர்ச்சியும் பெரிய வெற்றிகளும் மகர ராசிக்கு கடவுள் புண்ணியத்துல ஆண்டவன் கொடுத்தே தீருவார். இப்பவும் நேரம் நல்லா இருக்கு. அந்த வக்கரம் வரும்பொழுதும் மகர ராசிநாதனே வக்கரத்துல இருக்கிறதுனால அந்த குருவோட வக்கரமும் மகர ராசிக்கு ஒரு பெரிய சாதகமான பலன்களை தந்தே தீரும். குறிப்பா வீடு சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள், வீடு சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள், அல்லது வீடு சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த அலைச்சல்கள் எல்லாமே மாறுங்க. வீடு கட்டணும்னு நினைச்சவங்க கட்டுவீங்க, வீடு கட்டி முடிக்க முடியலன்னு நினைச்சவங்க கட்டி முடிப்பீங்க, வீடு வாங்கணும்னு நினைச்சவங்க கடவுள் புண்ணியத்துல புது வீடு வாங்குவீங்க. தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம், அந்த தொழிலில் நஷ்டம், தொழிலில் பெரிய அலைச்சல், தொழிலில் பெரிய இழப்பு, அல்லது தொழிலே செய்ய முடியல, ஒரு 3 வருஷம் அப்படியே முடங்கி போயிருக்கு, அல்லது தொழில் இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் எதிர்பார்த்த மாதிரி தொழில் செய்ய முடியல, அல்லது தொழிலில் பெரிய லாபம் எங்களால் அடைய முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ஆண்டவ புண்ணியத்துல தொழிலில் ஒரு பெரிய வெற்றி மகர ராசிக்கு காத்திருக்கு. எந்த தொழில் செய்பவராக நீங்கள் இருந்தாலும் சரிதான், அந்த தொழில் முறையில கடவுள் புண்ணியத்துல ஒரு பெரிய வெற்றியும் பெரிய ஒரு நல்ல சாதகமான விஷயங்களும் உங்களை தேடி வந்து ஒரு பெரிய நிறைய, இன்னும் சொல்லணும்னா சின்ன கடை வச்சிருந்தீங்கன்னா நாளைக்கு 10 கடை வைப்பீங்க, சின்ன பிரான்ச் இருந்துச்சுன்னா நாளைக்கு பெரிய ஷோரூம் மாற்றுவீங்க, சின்ன தொழில் தொடங்குனீங்கன்னா நாளைக்கு ஒரு மிகப்பெரிய தொழிலாக அது மாற்றக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் உங்களை தேடி வரக்கூடியதாக இந்த காலகட்டம் இருந்தே தீரும். அதே மாதிரி புதிதாக வண்டி வாகன சேர்க்கையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்களுக்கும் கடவுள் புண்ணியத்துல அந்த பிராப்தம் அடைஞ்சே தீரும். குறிப்பா மகர ராசி எதை எதிர்பார்த்தீங்களோ இல்லையோ, நிம்மதி வேணும் சாமி எனக்கு அப்படின்னு புலம்படுவங்க பல பேர் உண்டு. எல்லாம் இருந்துச்சுங்க வாழ்க்கையில, அரிசி இருந்தது, பருப்பு இருந்தது, அறுசுவையோட சாப்பாடு இருந்துச்சு, 100 பேருக்கு சோறு போடுற தகுதியை கடவுள் எனக்கு கொடுத்தார். ஆனா நான் நிம்மதியா சாப்பிட்டு படுத்து தூங்கி பல நாள் ஆச்சு, பல வருஷம் ஆச்சுன்னு புலம்பட மகர ராசிக்காரர்களும் நம்மில் பல பேர் உண்டு. பட் கடவுள் புண்ணியத்துல அப்படிப்பட்ட வழிகள் எல்லாமே தீரும். குறிப்பா மகர ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும், மனதளவுல இருந்து வந்த நெருக்கடிகள் சரியாகும், மனசுல இருந்த குழப்பம் எல்லாமே சரியாகும். ஏன்னா தேவையில்லாத மனப்பதட்டம் மகராசிக்கு கூடவே தொத்திக்கிட்டே வந்தது. ஒரு காரியத்தை நீங்க செய்ய போனீங்கன்னா அந்த காரியத்தை 54 தடவை வேற டைமென்ஷன்ல யோசிப்பீங்க. அதோட ரிசல்ட் ஒரு பக்கம் தான் இருக்கும். ஆனால் மகரத்துல பிறந்த நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அந்த 54 விதத்துல யோசிப்பீங்க, இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, இது நடந்துடுமோ. அதுக்கு காரணம் ஏழரை நாட்டு சனி. பட் அந்த பிரச்சனை சரியாகும். தெளிவான சிந்தனையோடு, தெளிவான பாதையோடு, தெளிவான பல முடிவுகளை வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்க எடுக்க போறீங்க. குறிப்பா குடும்ப வாழ்க்கையில கடுமையான பிரச்சனை, சிக்கல், வாழ்க்கையே எதுக்குடா அப்படின்னு வெறுத்து போன மகர ராசிக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்துல குடும்ப வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் அமைதியும் தெளிவும் ஆண்டவன் புண்ணியத்துல வரப்போகுது. குடும்பமா இது அப்படின்னு நினைச்சு நம்ம அழுத நாட்கள்லாம் மாறி கடவுள் புண்ணியத்துல கடவுள் எனக்காகவும் ஒரு குடும்பத்தை கொடுத்தாரே அப்படின்னு நீங்க சந்தோஷப்பட போறீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாக்குக்கு பலம் சேரும். உங்கள் வார்த்தைகளை உதாசனப்படுத்துவர்கள்லாம் உங்களை தேடி வருவாங்க. உங்களை யாரெல்லாம் அலட்சியப்படுத்தினாங்களோ அவங்க எல்லாருமே உங்களை விரும்பி வந்து உங்க காலடியில் விழக்கூடிய சூழல்களை கடவுள் ஏற்படுத்துவார். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு தனவரவு நிறைய வரப்போகுதுங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் ஆண்டவன் புண்ணியத்துல குரு வக்கரமும் சரி, சனி வக்கரமும் சரி, இந்த ரெண்டு வக்கரங்களுமே பொருளாதாரத்துல முன்னேற்ற பலன்களை தரும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து தடைகள் விலகும். எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத பண வரவு வந்தே தீரும். அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அது அதிர்ஷ்டமா இருக்கலாம், ஜாக்பாட்டா இருக்கலாம், அல்லது ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு வர்றதா இருக்கலாம். 100 ரூபா கேட்டோம் 1000 ரூபா கொடுக்கலாம், அல்லது 10 கோடி கேட்டோம் 100 கோடி கொடுக்கலாம். இந்த மாதிரியான சூழல்களை கடவுள் ஏற்படுத்தி தருவார். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு குறிப்பா பார்க்கும்பொழுது 3ல ராகு இருந்துச்சு. ஒரு தைரியமே இல்லாத வாழ்ந்துட்டு இருந்தீங்க. இந்த ராகு என்னைக்கு வந்ததோ போன அக்டோபர் மாசத்துல இருந்தே இன்னும் சொல்லணும்னா போட்டி பொறாம ரொம்ப அதிகம்.
மறைமுகமான எதிர்ப்பு அதிகம், மறைமுகமான சூழ்ச்சி அதிகம், மறைமுகமான பொறாமை அதிகம். எதிரில் நின்று பேசுறதுக்கு யாருக்கும் தகுதி இருக்காது மகர ராசிக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து பின்னாடி இருந்து 1000 சூழ்ச்சி பண்ணுவாங்க. நல்லா உங்களால் வாங்கி சாப்பிட்றவங்களே உங்களை பற்றி பின்னாடி போய் தப்பாக பேசுவாங்க. உங்களால் வளர்ந்தவங்களே உங்களை பற்றி பின்னாடி போய் பேசுவாங்க. உங்களால் உருவாக்கப்பட்டவர்களே உங்களை அழிக்கிறதுக்கும் பார்ப்பாங்க இந்த ஜாதகத்துக்கு. அப்படிலாம் இருந்தது, அது இன்னமும் இருக்குது. அந்த 3ல ராகு இருக்கிற வரைக்கும் தயவு செஞ்சு மூன்றாவது நபர்கள்ட்ட பேசும்போது பழகும்போது ஜாகிரதையாக இருங்க. மூணாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவு கொடுக்கறதோ, முக்கிய பொறுப்பை கொடுக்கறதோ, முக்கியமான விஷயத்தெல்லாம் செய்யறதோ, ரகசியத்தை கூட தயவு செஞ்சு சொல்ல வேணாம். ஏன்னா நீங்கள் உங்கள்கிட்டயே கதை கட்டு உங்களை பற்றி ஊர் ஃபுல்லாக சொல்லி விட்ருவாங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு ஜாகிரதையாக நீங்கள் பார்த்துக்கணும். கூட பிறந்தவங்கள்ட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அண்ணன் தம்பியோ அக்கா தங்கையோ அவங்கள்ட்டையும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக கொஞ்சம் இருக்கணும். ஏன்னா ராகு இருந்துச்சுன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், கருத்து வேறுபாடு வரும், பிரச்சனை வரும், பிரிவு வரும், தேவையில்லாததுக்கெல்லாம் சண்டை போட்டுக்குவோம், அவ்வளோ அன்பாக பாசமாக இருப்போம். இதெல்லாம் கொஞ்சம் கவனம். ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களுக்குள்ளே கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் அடுத்த ஒரு 9 மாதத்துக்கும். குறிப்பாக 4வது இடத்தை நோக்கி இந்த குரு வக்கரமாக இருக்கிறதுனாலையும், 4 கூடிய கிரகம் செவ்வாவோட வீட்டில் வக்கரத்தை நோக்கி வர்றதுனாலையும் ஆண்டவன் புண்ணியத்தில் நல்ல பலன்களைத்தான் செய்யும். செவ்வாய் நாளே பூமிக்காரகன். முன்னாடி சொன்ன வீடு சார்ந்த விஷயங்களில் தடை இருந்துச்சுன்னா சரியாகும். தொழிலில் தடை இருந்தால் சரியாகும். வண்டி வாகனத்தில் ஏதாவது பழுது இருந்துச்சு இப்போ மாற்றணும்னு நினைக்கிறவங்கலாம் கண்டிப்பாக கடவுள் புண்ணியத்தில் புது வண்டி வாங்கலாம். பிஸ்னஸ் பண்ணி எனக்கு டல்லாக போகுது அல்லது லாஸ்ட்டில் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஆண்டவன் புண்ணியத்தில் பிஸ்னஸ் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகிடும். அல்லது வீடு கட்டிக்கிட்டு இருக்குங்க எனக்கு தடையாகவே இருந்துட்டு இருக்குதுன்னா முருகன் புண்ணியத்தில் அந்த வீடை கட்டி முடிச்சிருவீங்க. கவலையே பட வேணாம். இந்த 4 மாதத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அதற்கு அடுத்தது குறிப்பாக பிள்ளைகளை நினைச்சிருந்த வருத்தம், பிள்ளைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல், பிள்ளைகளால் இருந்து வந்த அழுத்தம், அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கல, அல்லது பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அதனால நான் வருத்தப்படுறேன், ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம பிள்ளைய நினைச்சு வருத்தப்படக்கூடிய மகராசியா நீங்கள் இருந்தீங்கன்னா சத்தியமாக உங்களுக்கு ஒரு சுப செய்தி அடுத்த 4 மாசத்துல இருக்கு. 3 மாசம் 26 நாள்ல குடும்பத்தில் ஒரு நல்ல மங்கள மேளங்கள் கொட்டக்கூடிய வாய்ப்பை ஆண்டவன் ஏற்படுத்தி கொடுப்பான். அதே மாதிரி முக்கியமாக கடன் தொல்லைகள்ல இருந்து மகராசிக்காரர்கள் விடுபடுவீர்கள். எப்படி இதை நம்ம கொடுக்க போறோம், எப்படி நம்ம அடைக்க போறோம், எப்படி இதுல இருந்து மீண்டு வர போறோம் அப்படின்லாம் ரொம்ப ஸ்ட்ரகிள். பணம் வந்து லட்சத்தை எண்ணி பார்க்காத செலவு பண்ண மகராசிக்காரர்கள்லாம் இந்த காலகட்டங்களில் 1000 தொட்டு பார்த்து செலவு பண்ணீங்க. உங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். யார்கிட்ட எந்த தேவைக்கு எப்போ வாங்கலாம், எப்போ வாங்கிட்டா எப்படி கொடுக்க போகிறோம், அல்லது ஏற்கனவே இது இருக்குது இதை எப்படி அடைக்க போகிறோம், அல்லது கடன் மேலே கடன் வந்து போச்சு, அல்லது இந்த லோன் போட்டோம் அந்த லோன் போட்டோம் இந்த லோன் போட்டோம்னு சொல்லி மன உளைச்சலே இருந்துட்டு இருந்த உங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் பகலவனை கண்ட பனி போல இந்த கடன் சுமைகள் எல்லாமே மாறும். எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத தனவரவு பணவரவு உங்களுக்கு தொழில் ரீதியாவோ வேலை ரீதியாவோ வியாபார ரீதியாவோ அல்லது அதிர்ஷ்டத்திலேயாவது அடிச்சாவது கடவுள் புண்ணியத்தில் அந்த கடனெல்லாம் நீங்கள் செட்டில் பண்ணுவீங்க. கவலையே பற்றாதீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை வந்து கிட்டத்தட்ட 6 வருஷமாவே மகராசிக்கு சிதைச்சிடுச்சு. ஏழரை நாட்டு சனி என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னையிலிருந்தே நான் ஒரு ஃபேமிலியில் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு நீங்கள் சொன்னாலும் அது வேஷத்துக்காக வாழலாம். நான் புருஷன் முண்டாட்டியாக வாழறேன், லவ்வர்ஸாக இருக்கிறோம், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொன்னாலும் உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் அதையெல்லாம் போய்.
ஊருக்கு வாழ்ந்தோம், பேருக்கு வாழ்ந்தோம், கௌரவத்துக்காக தான் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்களே தவிர சத்தியமாக உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு மகரத்தில் பிறந்தவங்களுக்கு இல்லை. ஏழநாட்டு சனி ஒரு பக்கம் இருந்தாலும் கடந்த 3 வருஷம் ஜென்ம சனி வந்து ராசிக்கு 7ஆம் இடத்தை சந்திரனோட மனையை பார்த்ததுனால கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, கருத்து வேறுபாடு, பிரிவு, தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இது எல்லாமே வரும். அல்லது இந்த உறவு தான் சரியில்லை, இன்னொரு உறவு தேடி நான் போனால், அல்லது என்ன தேடி ஒரு உறவு வந்தது, அதாவது ஒரு நல்லதாக இருக்குன்னு பார்த்தா அதுலேயும் மன உளைச்சலும் கஷ்டமும் வலியும் வேதனையும் வரும். அப்படி மிஞ்சி ஏதாவது ஒரு புதுசாக நான் ஒரு கல்யாணம் பண்ணணும் அல்லது ஒரு புதுசாக ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சா கூட அதுலேயும் தட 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 தடன்னு வந்துக்கிட்டே இருந்தது. பட் அந்த விஷயங்கள் எல்லாமும் இனிமேல் மாறியே தீரும், கவலைப்படாதீங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். திருமணமாய மறுமணத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு மறுமணம் எது நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா ஒன்று அந்த கருத்து வேறுபாடு எல்லாம் சுமூகமான தீர்வை எட்டி ஒன்று சேருவீங்க. அப்படி இல்லைன்னா அந்த விஷயங்கள் எல்லாம் விட்டுட்டு அடுத்த வாழ்க்கைக்குள்ள போறதுக்கான சூழல்களை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிக்கல்கள் மகர ராசிக்கு சரியாகும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் பெண்டிங்ல ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். 9ல கேதுனுக்கு மட்டும் பூர்வீக சொத்து பத்து விஷயங்கள்ல கொஞ்சம் தடை இருக்கும். 1000 ஆறுதல் சொன்னாலும் இந்த வக்கர குரு 3 மாசம் 26 நாள்ல அந்த விஷயங்களை கொஞ்சம் பாதிக்கும். பூர்வீக சொத்து பத்து விஷயம், நிலபலம் விற்கிறது சார்ந்த விஷயம், அப்பாவோட உடல் நலம், இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் இந்த பீரியட்ல வரும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வகர சனி கண்டிப்பாக ஒரு பட்டத்தையும் பதவியையும் பேரையும் புகழையும் பெற்றுத்தரும். குறிப்பாக குருவும் வகரமாகி அந்த 4வது இடத்தை நோக்கி போகிறதுனால கண்டிப்பாக இதனுடைய வாய்ப்பு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பார். வேலையே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் நஷ்டத்தில் போதுன்றவங்களுக்கு தொழில் லாபத்தில் போகும். அல்லது வேற ஒரு வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை நீங்கள் மாறலாம். அல்லது வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் விசா கிடைக்காதவங்களுக்கு விசா கிடைச்சி கடவுள் புண்ணியத்தில் ஒரு நல்ல பாசிட்டிவான பலன்கள் எல்லாமும் மகர ராசிக்கு கிடைக்கும். அதே மாதிரி குறிப்பாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கடவுள் புண்ணியத்தில் பயங்கரமாக இருக்க போகுது. மகரத்துக்கு காசே இல்லைன்னு நினச்சவங்களுக்கெல்லாம் கை நிறைய நீங்கள் பணம் வச்சு செலவு பண்ண போகிறீங்க. மகரம் எப்பவுமே உங்களுக்காக கேட்க மாட்டீங்க. நமக்கு 4 பேர் கொடுக்க முடியலையே, நம்மளை நம்பி வரவங்களுக்கு செய்ய முடியலையே, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நம்மளால் பார்த்துக்க முடியலையே, அப்படி அப்படி தான் புலம்பிகிட்டே இருந்தீங்க. பட் ஆண்டவ புண்ணியத்தில் அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். உங்கள் கையில் நீங்கள் நிறைய பணம் வச்சு நிறைய பேத்துக்கு செலவு பண்ண போகிறீங்க, நிறைய பேர்த்த பார்த்துக்க போகிறீங்க, நிறைய பேர்த்த நீங்கள் வாழ வைக்க போகிறீங்க, நிறைய பேர்த்த நீங்கள் உருவாக்க போகிறீங்க. கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்கும் அது மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த வக்கர குரு 12ஆம் அதிபதி விரயஸ்தானாதிபதி கெட்டு போகும் பட்சத்தில் அது உங்களுக்கு நல்லது தான். விரயெல்லாம் கட்டுக்குள்ளே வரும். நிறைய செலவு பண்ணீங்க இந்த 4-5 மாசமா ஏகப்பட்ட செலவு, ஏகப்பட்ட விரயம். நம்ம செலவு பண்ணதையாவது திரும்ப எடுத்துட்டா போதும் அப்படின்னு நினைச்ச மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் அந்த பண வரவு நல்லபடியாக வரும். தெய்வம் உங்க கூடவே இருந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனுகூல பலன்களை எல்லாத்தையும் செய்ய போகுது. இதுக்கு முன்னாடி நீங்கள் செய்த அத்தனை வழிபாடுகளும் பரிகாரங்களும் பூஜைகளும் இந்த காலகட்டங்கள், இந்த வக்கர காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆக்டிவேஷன் பவராக உங்களுக்கு நின்று உங்களை சப்போர்ட் பண்ணி காப்பாற்ற போகுது. இப்போ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் சனியும் வக்கரத்தில் இருக்கு, குருவும் வக்கரத்தில் இருக்கு. ஸோ இந்த குரு வக்கரமும் சனி வக்கரமும் மகர ராசிக்காரர்களுக்கு எந்த அடிப்படையிலையும் பாதிப்பை ஏற்படுத்தாது. எதை நினைச்சு நீங்கள் கவலைப்பட வேணாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் பெரிய வளர்ச்சியையும் பெரிய சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வக்கர பயிற்சியாகத்தான் இந்த பயிற்சி இருக்க போது. எந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா, முன்னாடி சொன்ன நண்பர்கள்ட்ட கவனமா இருங்க.
முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட கவனமா இருங்க. புதுசாக அறிமுகமாகறவங்கள்ட்ட கவனமா இருங்க. யார்கிட்டையும் உங்கள் ரகசியத்தை தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து ஒரு பேக் ஃபயராக மாறும். அதே மாதிரி யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. அதே மாதிரி 9ல கேது, அப்பாவோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. பூர்வீக சொத்து பத்து விஷயங்களில் கொஞ்சம் தடை ஏதாவது இருந்துச்சுன்னாலும் கவலைப்படாதீங்க. இதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி மகர ராசிக்கு எல்லாமும் நல்லா இருக்குது. முருகன் புண்ணியத்தில் நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. எந்த வழிபாடை செஞ்சால் மகர ராசிக்காரர்கள் இந்த வகர சனி அல்லது இந்த வகர குருவனுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்கலான்னு பார்த்தா ரொம்ப எளிமையான வழிபாடு. காலையில் எந்திரிச்சோடனே எந்த வேலையாக இருந்தாலும் சூரிய நமஸ்காரம் செய்கிற பழக்கத்தை நீங்கள் உருவாக்கிக்கோங்க. காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு சூரியனை பார்த்து கையெழுத்து மனமுருக பிரார்த்தனை செய்து வணங்கிட்டு வாங்க. முடிஞ்சா நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையில பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவனுடைய ஆலயங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான், அந்த சிவஸ்தலத்துக்கு போயிட்டு உங்கள் கையால் ஒரு பஞ்ச தீபம் 5 விளக்கு உங்கள் கையால் ஏற்றி வச்சுட்டு அந்த ஐயனை மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடியதாக மாறியே தீரும். நேரம் கிடைக்கும் பொழுது உங்களால் முடிந்த தானத்தை கொடுங்கள். தானம் இந்த சென்ஸ் பெருசாக பொருளுதவி பண உதவி கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. எது உங்களால் செய்ய முடியுமோ ஒரு சின்ன கைங்கரியமாவது யாருக்காவது கொடுங்க. அது இந்த ஏழரை சனியோட தாக்கத்தை குறைக்கும். அதே மாதிரி இந்த மகர குருவோட தாக்கத்தையும் கடவுள் புண்ணியத்தில் குறைக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் பல்வேறு மாற்றங்களையும் திருப்பங்களையும் தரக்கூடிய அற்புதமான பயிற்சியாக அடுத்து வரக்கூடிய எல்லா பயிற்சியும் மகர ராசிக்கு அமையணும்னு சொல்லி நான் மனதார கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ மேலும் பல்வேறு விஷயங்களை உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறதுக்கு காத்திருக்கேன். குறிப்பாக புத்தாண்டு பலன்கள் 2025 உங்களுக்காகவே பிரத்யேகமாக நம்ம சேனலில் வர காத்திருக்கு. ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் செட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ நான் போடும்போது அது நம்ம நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கே வந்து சேரும். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.